Hi friends, எல்லாரோட லைஃப்பும் சூப்பராக போயின்னு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரைடே vlog தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த டீப் க்ளீனிங் இது எல்லாமே நான் தேர்ஸ்டே யூஸ்வலாக முடிச்சுடுவேன். நேத்திக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது. அதனால் ஓகே, அதை வந்து ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனத்தை இழுத்தோன்னா நம்மளுக்கு அந்த வேலை ட்ராக் ஆகிட்டே போயின்னு இருக்கும். ஃப்ரைடே ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து லைட்டாக டஸ்டிங் பண்ணிவிட்டு வேக்யூம் பண்ணிடலான்னு இன்றைக்கி பெட்ரூம் டீப் க்ளீன் தான் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒரு சில டிப்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப இப்படி மூட் இருக்காது க்ளீனிங்க்கு, ஒரு இதே வீட்டு வேலை பண்ணுறதுக்கு இப்படி மூடு இல்லைன்னா நான் வந்து எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் இன்றைக்கி ஒரு சில ஃபியூ டிப்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். உங்ககிட்டயும் இதே டிப்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நம்ம வந்து தெரிய வச்சோம்னா நம்ம எல்லாருமே அதுலேருந்து கற்றுக்கலாம். முதல்ல வந்து நான் ஃப்ரைடே ஃப்ரைடே அன்னைக்கு வந்து கிளம்புற இது எல்லாத்தையும் க்ளீன் அப் பண்ணோம் அப்படின்னு தேர்ஸ்டே நைட்டே நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஓகே, தேர்ஸ்டே அன்னைக்கு பண்ண முடியல, அதையே நம்ம தேர்ஸ்டே பண்ணல பண்ணல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னா நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியாது. அதனால ஓகே, நாளைக்கு காலம்புற க்ளீன் அப் பண்ணோம் அப்படின்னு ஃப்ரைடே நான் எழுந்திருந்த உடனே டிசைடட், எனக்கு தெரியும் நான் வந்து காலம்புற இது எல்லாத்தையும் க்ளீன் அப் பண்ணணும் அப்படின்னு. அப்படின்னா நான் ஒரு கோல் ஆர் என்கிட்டயே நான் வந்து சொல்லின்ட்டேன், ஓகே நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு. அதை நம்ம ஒரு மாதிரி செட் பண்ணிட்டோம்னா நம்ம அதை அச்சீவ் பண்றது வந்து நம்மளுக்கு மனசுல ஓடிண்டே இருக்கும். ஸோ நம்ம அதை ஃபினிஷ் பண்ணிடணும். இல்லாட்டா அந்த தாட்டே நம்மளை வந்து ஓ நம்ம இன்னும் க்ளீன் பண்ணல, ஆர் எனி விஷயம் க்ளீனிங்னு மட்டும் இல்லை, எந்த விஷயம் நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சாலுமே நம்மளுக்கு அது மனசுல ஓடிண்டே இருந்ததுன்னா நம்ம அதை பண்ணிடுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து க்ளீன் அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னொன்று ஒரு ரொம்ப காமன் விஷயம் என்னதுன்னா, நம்ம வந்து அதை பற்றி நிறைய யோசிப்போம். ஓ நம்மளுக்கு க்ளீனிங் பண்ணணும் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சு அந்த தாட்டுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துடுவோம். ஸோ நம்மளுக்கு அந்த ஆக்சுவல் க்ளீனிங் ஒரு ஆக்சுவலாக நம்ம ஒரு வேலை எடுத்துக்கிறச்சே வந்து நம்மளுக்கு மூடே வராது. ஏன்னா நம்ம மனசுலேயே அவ்வளோ டயர்டாக இருப்போம். ஏன்னா ஓ அதை பண்ணணும் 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 அப்படின்னு நினச்சிண்டு அதை நினச்சிக்காதக்கு நம்ம ஜஸ்ட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ படிக்கிறதா இருக்கட்டும், க்ளீனிங்காக இருக்கட்டும், குக்கிங்காக இருக்கட்டும், ஆர் என் என்னென்ன உங்கள் உங்கள் என்ன கோல் இருக்கோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு எதையும் ஒரு பேபி ஸ்டெப் எடுத்துட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் அதை முடிச்சுடுவோம். இன்னொன்று மெயின் விஷயம் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ வந்து ஸ்ப்ரிங் பிரேக் இந்த வீக், அதனால எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி இதை வந்து க்ளீன் அப் பண்ணணும் அப்படின்னு இருந்தது. அதனால எனக்கு தெரியும் இந்த வீக் ஸ்ப்ரிங் பிரேக் இருந்ததுனால வேலை வந்து நிறைய பண்ண முடியாது, குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து இன்னைக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஒன்றுமே வச்சுக்கல. ஃபோனை வந்து சைலண்ட்ல போட்டேன். ஏன்னா நம்மளுக்கு இல்லாட்டா ஃபோன் அடிச்சது ஆர் எதே மெசேஜ் வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அது கண்டிப்பாக டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும். அதுவும் இப்போ சோஷியல் மீடியா நம்ம ஒன்ஸ் எதையும் ஸ்க்ரோலிங் ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு மைண்ட்லெஸ்ஸாக நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அட்லீஸ்ட் நான் வந்து அது மாதிரி நிறைய டைம் என்னையே நான் கேட்ச் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய தடவை நான் அப்படியே மைண்ட்லெஸ்ஸாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ இங்கே அப்படியே பேசிட்டு இங்கே பெட்ரூம் க்ளீன் கூட நான் பண்ணிட்டேன்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபியூ டிப்ஸ் நான் ஷேர் பண்ணது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்ப்ரிங் வந்தாச்சுன்னு எனக்கு நிறைய சைன்ஸ் தெரிஞ்சுது, அது உங்களோடையும் ஷேர் பண்ணுறேன். இதோ இந்த பிளான்ட்ல வந்து புது லீஃப் வந்து இப்போ வந்துட்டுருக்கு, அவ்வளோ ப்ரிட்டியாக வந்துட்டுருக்கு. அதே மாதிரி ஸ்பைடர் பிளான்ட்ல வந்து ஃப்ளவர்ஸ் வருது, நிறைய ஃப்ளவர்ஸ் வந்தது. நான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணல. இந்த வீக் சில ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆயிருக்குது, அது மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் தாலி ஷேர் பண்ணுறேன் ரெசிபி. இது வந்து ரொம்ப சிம்பிள் தாலி, ஒரு மாதிரி சவுத் இண்டியன் தாலி, ஆனால் ஒரு ட்விஸ்டோட. ஏன்னா நான் இப்போ இங்கே வந்து ஒரு வித்தியாசமான ஐட்டம்ஸ்லாம் பண்ண போகிறேன். என்கிட்ட ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் ஐட்டம்ஸ் பாக்கி இருந்ததோ அதை வச்சு நம்ம ஒரு தாலி பண்ணலாம். ஒரே ஒரு வந்து ரொம்பவே ரைப்பான அவகாடோ இருந்தது. ஸோ அதை வந்து இப்படி மேஷ் பண்ணிட்டு இதில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட டீட்டெயில்ஸ் விடுறேன். அது வந்து நல்லா இப்படி பிசைஞ்சுன்ட்டு ஒரே ஒரு கப் ஆட்டா, ஏன்னா என்கிட்ட வந்து ஒரே ஒரு அவகாடோ தான் இருந்தது. ஸோ அதுக்கு வந்து நான் இங்கே ஒரே ஒரு கப்பு தான் மாவு போடுறேன். ஆட்டா போட்டு நல்லா பிசைஞ்சுட்டோம்னா இதில் தண்ணி ஒன்றுமே விட வேண்டாம். நம்ம பை சான்ஸ் இன்னும் கொஞ்சம் நீங்கள் மாவு போடணும் அப்படின்னு நினைச்சு நினைக்கிறச்சு இதில் வந்து கொஞ்சமாக தயிர் விட்டு பிசைஞ்சா சூப்பர் சாஃப்டாக ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இது வந்து ராத்திரி வரைக்கும் கூட இது வந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இங்கே அடுத்தது வந்து பேனில் கொஞ்சமாக ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். இங்கே மக்கானா வந்து கொஞ்சோண்டு என்கிட்ட பாக்கி இருந்தது, ஸோ அதையும் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ that weekend வந்து கிராசரி பண்ண போர்ச்சே வந்து நம்ம லிஸ்ட் போட்டுட்டு என்னெல்லாம் வேணுமோ அதை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். இங்கே வந்து பால் வச்சாச்சு கீர் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து அடுத்தது வந்து கரையில என்கிட்ட ரெண்டே ரெண்டு இருந்தது பாரக்காய், அது வந்து பிட்லா மாதிரி பண்ணலாம் அப்படின்னு இங்கே கடலைப்பருப்பு, தனியா, பெப்பர் இதெல்லாமே போட்டு வறுத்துன்னு இருக்கேன். இதெல்லாம் வறுத்து தேங்காய் போட்டு கடைசியில இதை வறுத்து அதை ஆறறதுக்குள்ளேயும் உங்களோட இங்க ஒரு விஷயம் ஷேர் பண்றேன். இது வந்து அடுத்த வீடியோட ஒரு டெக்கார் வீடியோ தான் வரப்போறது. அடுத்தது இல்லாட்டா ஒரு கப்புள் ஆஃப் வீடியோஸ் அப்புறம் வந்து டெக்கார் வீடியோ தான் வரப்போறது. ஸோ அதுக்கு தான் அந்த ஒரு லேண்டர் இது வாங்கியிருந்தேன், ஹாட் ஏர் பலூன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் வந்து அதை ஹாபி லாபியில வாங்கினேன். இப்போ ஸ்ப்ரிங்குக்கு வந்து வந்திருக்கு, ரொம்ப சூப்பர் கியூட்டா இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ இங்க மக்கானா அண்ட் கொஞ்சமா வந்து ஆல்மண்ட்ஸ் வந்து நான் சோக் பண்ணி வச்சிருந்தேன். அதை வந்து மக்கானாவோட கிரைண்ட் பண்ணிக்க போறேன். இதோட வந்து நீங்க கேஷ்யூ கூட போட்டுக்கலாம். நான் வந்து இங்க ஆல்மண்ட்ஸ் சேர்த்திருக்கேன். தண்ணி விடா பால் விடாதுக்கு நான் இதை வந்து பவுடர் மாதிரி அரைச்சுண்டு எவ்வளவு பவுடர் அந்த பாலுக்கு வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்க போறேன். அது வந்து நல்லா கொதிச்ச அப்புறம் அதுல நம்ம வறுத்து வச்ச மக்கானா, பாக்கி மக்கானா இருக்கு இல்லையா, அதையும் போட்டு வேணுங்கிற அளவு நம்ம சுகர் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டாச்சுன்னா சூப்பர் யம்மியா இந்த மக்கானா கீர் வந்து ரெடி ஆயிடும். நீங்க எல்லாருமே இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அவ்வளோ டேஸ்டியா இருந்தது, ரொம்ப ஸ்வீட்டாவும் இல்லை, ஆனா அந்த ஒரு பதாம் டேஸ்டோட அவ்வளோ டேஸ்டியா இருந்தது. இப்போ எங்க அடுத்தாப்புல வந்து நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து கூல் டவுன் ஆயிடுத்து. அதை வந்து மிக்சியில கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா பவுடரா தண்ணி பேஸ்டா நான் வந்து இங்க அரைச்சி வச்சுட்டு இருக்கேன்.
Mostly வந்து நான் எப்போவுமே வீக்கெண்ட் கிராசரி ஷாப்பிங் முன்னாடி ஃப்ரிட்ஜை வந்து கிளியர் அப் பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அது மாதிரி மெனு தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி இந்த லெஃப்ட் ஓவர் கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு யம்மியான ஒரு பார்க்கறதுக்கே அழகான ஒரு தாலி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிய வைக்கணும். நான் இன்னமும் இது மாதிரி வீடியோஸ் எடுத்துன்னு வரேன். ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு மாதிரி வெரைட்டி பண்ணலாம் அப்படின்னு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ இங்கே வந்து அரைச்சி வச்சதையும் விட்டுட்டு பாக்காயை தனியாக எண்ணெய் விட்டு வறுத்துன்ட்டு அதை விட்டுன்ட்டு கொஞ்சமாக இதில் வெல்லம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பாயில்டு தூர் தால் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மேலே வந்து கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளிச்சு கொட்டியிருக்கேன். ஸோ இப்போ நம்மளோட பாக்காய் பிட்லாவும் ரெடி. அடுத்தது வந்து என்கிட்ட நாலு ஆரஞ்சஸ் வந்து பாக்கி இருந்தது ஃப்ரிட்ஜில். ஸோ இப்போ இங்கே வீக்கெண்ட் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பழைய ஃப்ரூட்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு இப்போ இங்கே ஆரஞ்சஸ் எல்லாத்தையும் பீல் பண்ணி ஒரு சிம்பிளான சாலட் பண்ண போகிறேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாலட் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, யூனிக்காக இருந்தது. இப்போ இங்கே வந்து ஆரஞ்சஸை கட் பண்ணிட்டு அதில் கொத்தமல்லி, கொஞ்சமாக சாட் மசாலா, அதுக்கப்புறம் நீங்கள் பெப்பர் ஃப்ளேக்ஸ் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இங்கே க்ரீன் சில்லிஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். இப்போ என்னோட ஆரஞ்சு வந்து ஸ்வீட் அண்ட் டேங்கி ரெண்டுமே அதில் இருந்ததுனால நான் வந்து அதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு நம்ம இந்த சாலட் சர்வ் பண்ணலாம். அடுத்தாப்புல வந்து நீங்கள் பார்க்கலாம், இங்கே வந்து எங்கிட்ட ஹாஃப் பேக்கெட் தான் பாலக் வந்து பாக்கி இருந்தது. ஸோ இதோட வந்து சிம்பிள் பாலக் ரைஸ், இதில் ஒரு ஆனியன் கார்லிக் ஒன்றுமே கிடையாது. ரசம் பவுடர் போட்டு கொஞ்சமாக காரப்பொடி போட்டு இந்த பாலக் ரைஸ் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இங்கே பாலக்கை வந்து கொஞ்சமாக எண்ணெய் அண்ட் பட்டரில் போட்டு வதக்கின்ட்டு அதுலேயே கொஞ்சம் ரசப்பொடி காரப்பொடி எல்லாம் போட்டுன்ட்டு வடித்து வச்ச ரைஸ் வந்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு விடலாம் சால்ட் போட்டு. இந்த அவகாடோ சப்பாத்தி மாவுல வந்து நம்ம மேலே எண்ணெய் கூட விட வேண்டாம். ஏன்னா அவகாடோலயும் அவ்வளோ ஒரு எண்ணெய் தானே இருக்கும், அதனால நம்ம எண்ணெய் விட வேண்டாம். இப்போ இங்கே வந்து நான் சப்பாத்தி பண்ணுறது ஃபுல்லாக என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏன்னா அன்னைக்கு வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் வர அப்பாயின்மெண்ட் இருந்தது, அதனால அதுக்கப்புறம் என்னால் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ இப்போ இங்கே வந்து நான் ஃபைனல் உங்களுக்கு பிளேட்டிங் காமிக்கிறேன். அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இது வந்து ஏதோ ஒரு பிளான்ட் மெனு மாதிரி இருந்தது. வேறஸ் நம்ம பார்த்தோம்னா என்கிட்ட ஃப்ரிட்ஜில் இருக்கிற சாமான் வச்சு தான் நான் இந்த தாலி கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாயாசம் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் பாகக்காய் பிட்லா, பாலக் ரைஸ், அங்கே வந்து பாப்பாடு வந்து ஜஸ்ட் நான் நொறுக்கிண்டு அதில் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டிருக்கேன். சாலட், சப்பாத்தி அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வந்துடும். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டேக் கேர், பபாய்.